அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி உங்களுக்கு ஒரு கொழுக்கட்டை ரெசிபி, கருப்பட்டி வச்சு கொழுக்கட்டை ரொம்ப நல்லா இருந்துச்சு, ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதை நீங்கள் பிள்ளையார் சதுர்த்திக்கு கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். அதோட ஒரு கதையும் கேட்டுக்கோ. ஒரு விவசாயி ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து இந்த குத்தகைக்கு எடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு நிலத்தை குத்தகைக்கு எடுத்து அதில் பயிர் பண்ணிகிட்டு இருந்தார். பயிர் பண்ணிகிட்டு இருந்தார்னா அந்த பயிர் வந்து சரியாகவே வரமாட்டேங்குது. அப்படியே வளர்த்து வர்றாரு, மழை பெஞ்சு வேரெல்லாம் அழுகி போகுது. அப்படியே வளர்த்து வர்றாரு, தண்ணி பற்றாமல் கருகி போகுது. அப்படியே வளர்த்து வர்றாரு, எதுவுமே சத்தே இல்லாமல் எதுவுமே இல்லாமல் அது பயிரெல்லாம் வாடி வதங்கி போகுது. ரொம்ப ஒரு கஷ்டமாயிடுச்சு. இவ்வளோ உழைச்சி கூட நமக்கு இது எதுவுமே இந்த மாதிரி நிற்க மாட்டேங்குது, நான் என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து கடவுள் மேலே பயங்கரமாக கோபம் வருது. கோபம் வந்த உடனே என்ன பண்ணுறாரு, கடவுளை பார்த்து சொல்கிறார், உனக்கு எதுவுமே விவசாயத்தை பற்றி உனக்கு ஒன்றுமே தெரியல. எப்போ காற்றடிக்கணும், எப்போ மழை பெய்யணும், எப்போ வெயில் அடிக்கணும்னு எதுவுமே உனக்கு தெரியலப்பா. ஏன்பா இந்த மாதிரி இம்சை பண்ணுற? நீ என்ன பண்ணுற, யாரையாவது ஒரு அசிஸ்டண்ட்டு இந்த வேலைக்குன்னு வச்சுக்கோ. வச்சுக்கிட்டுனா நீ உன் வேலையை பார்க்கும்போது அந்த அசிஸ்டண்ட் இந்த மாதிரி பயிர் வேலையெல்லாம் பார்ப்பார், இந்த மாதிரி விளைச்சலெல்லாம் பார்த்து அதுக்கு என்ன பண்ணணுமோ பண்ணார். நீ எல்லா வேலையும் சேர்த்து பண்ணும்போது உனக்கு இதெல்லாம் கவனிக்க முடியலப்பா. நீ இந்த மாதிரி பண்ணுப்பா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். இப்போது கடவுளுக்கு என்ன செய்கிறதுன்னு தெரியல. சிரிக்கிறதா அழுவுறதா, இவனை முட்டாளுன்னு நினைக்கிறதா, இவனை அறிவாளின்னு நினைக்கிறதா, ஒன்றும் புரியலையே. சரி, இவன் என்ன தான் சொல்ல வரான்னு பார்க்கலாம் அப்படின்னு நினச்சி, சரி உனக்கு என்ன தான் சொல்ல வர நீ சொல்லு அப்படின்னு சொல்கிறார். நீ மட்டும் இந்த மாதிரி பண்ணிட்டீன்னா பாரு, நீ என்கிட்ட இந்த இந்த அந்த பதவியை என்கிட்ட நீ கொடுத்துட்டீன்னா எப்படி பண்ணுற பாரு விவசாயத்தை அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஓ அப்படியா, சரி நான் வந்து உனக்கு கொஞ்சமாக ஒரு இடம் தரேன், நீ அதில் விவசாயம் பண்ணு. அது நல்லா திருப்தியாக இருந்துச்சுன்னா நீ சொன்ன மாதிரி இந்த உலகத்தையே நான் உன் கையில் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அப்படியா, ஆமாம் சரி. அதுக்காக கடவுள் என்ன பண்ணுறாரு, ஒரு நிலம் தரார். எப்படி தராருன்னா, சுற்றீரும் அடுத்தவங்களோட இடம் இருக்குது, பயிர் இருக்குது, நடுவில் கொஞ்சம் இடம் இருக்குது. அந்த மாதிரிமான ஒரு இடத்த இந்த விவசாயிக்கு கடவுள் கொடுக்குறார். இதுதான் அவனுக்கு நான் சூஸ் பண்ண இடம், நீ வந்து இதில் தான் பயிர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அது அவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. பரவாயில்லையே, கடவுள் நான் கேட்டதை கொடுத்துட்டாரே, சரி நம்ம பாரு, நம்மளோட என்ன இருக்கோ மனசில் என்ன ஒரு கஷ்டம் இருக்கோ, எந்த ஒரு முயற்சி பண்ணி இதை எப்படி பண்ணி எப்படியோ அந்த உலகத்தை நம்ம கையில் வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார், நினச்சிக்கிறார்.
நினச்சோன்னே ஒரு கடவுள் என்ன சொல்கிறார், நீ சொன்ன மாதிரியே எந்த அளவுக்கு மழையோ, எந்த அளவுக்கு வெயிலோ, எந்த அளவுக்கு காற்றோ நீ கேட்குற அளவுக்கு நான் தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். அதே மாதிரி இவர் பயிர் பண்ணுறாரு. அதே மாதிரி தேவையான அப்போ மழை கேட்குறாரு, தேவையான அப்போ வெயில் கேட்குறாரு, தேவையான அப்போ காற்று கேட்குறாரு. இதை மூணுமே சரியான நேரத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக நல்ல தேவையானது மட்டுமே கொடுத்து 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 அந்த பயிரை அபரிதமாக வளர்த்து விட்டுறாரு. செம்மையாக வளருது அந்த பயிர். பக்கத்து நிலத்தில் இருக்கிறவங்கெல்லாம் பார்த்து பொறாமைப்படுற அளவுக்கு அந்த பயிர் வளருது. வளர்ந்து நல்லா கதிரெல்லாம் முத்தி நல்லா அப்படியே விளைஞ்சு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அவருக்கே ரொம்ப பெருமையாக இருக்குது பார்த்த உடனே. நம்ம எப்படி தான் கடவுள்கிட்ட நம்ம எப்படி தான் நம்ம சொன்னோமோ அதே மாதிரி வலிச்சிட்டோம், பரவாயில்ல அப்படின்னு அவருக்கு அவரே பாராட்டிக்கிட்டு ஒரு 2 நாளில் பயிரை அறுவடை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேலையாட்களுக்கெல்லாம் சொல்லிட்டு வராரு. நீங்கள் இந்த நாளைக்கு நீங்கள் வந்து பயிரை அறுவடை பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அது வரைக்கும் என்ன பண்ணுறாரு இவர், அப்படியே பெருமையாக அந்த வயலை சுற்றி சுற்றி வராரு. சுற்றி சுற்றி வரும்போது அந்த கதிரெல்லாம் முத்தி நல்லா அது விளைஞ்சி இருக்குது. பக்கத்தில் இருக்கிற எல்லா நிலமும் சொத்தையும் சொல்லையும் வறண்டு போயும் இந்த மாதிரி இருக்குது. இவரோட நிலம் மட்டும் ரொம்ப தள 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 தளன்னு இருக்குது. என்ன பண்ணார், ஒரு கதிரை எடுத்து என்ன பண்ணுறாரு, கையில் வச்சு நல்லா நசுக்கி